வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் எந்தவித பாரபட்சமும் பார்க்கக்கூடாது. கோவை உக்கடம் அடுத்த கரும்புக்கடை பகுதியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி பேட்டி.
பணிகள் ஏழை எளிய மக்களினுடைய நல்வாழ்வுக்காக அமைய வேண்டும். அதுதான் இறைவனிடத்திலே நமக்கு அதற்குரிய கூலி கிடைக்கும். அதிலே விளம்பரத்திற்காக என்று இல்லாமல் நான் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல நேரத்திலே இந்த நல்லுதவி திட்டத்தை நான் தொடங்கி வைக்கிறேன்.
ஒவ்வொருத்தரா கொடுங்க, ஒவ்வொருத்தரா. இந்த பக்கம் என்ன போட்டீங்களா? இந்த பக்கம் என்ன போட்டீங்க?
ஆமா, அந்த டோக்கன் மட்டும் கொடுத்துருங்கம்மா. ரமேஷ் டோக்கன் குடிக்கவா? கொண்டு போய்
இந்த பக்கம்,
இந்த பக்கம் பார்த்த மாதிரி
அப்படியே இந்த பக்கம்.
நீங்க வாங்கி
அவ்வளோதான்.
இல்லை, இதான் கரெக்டாக இருக்கணும்.
எப்படி உள்ள போயிருங்க. இங்க இருக்கு பாரு. வாங்க, ஓரம்.
கண்டிப்பா தரமா தரமா.
பாய், ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க பாய், அப்படியே இருங்க பாய், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. படம் எடுத்துங்க, படம் எடுத்துங்க. ஓகே ஓகே பாய், கொடுத்துருங்க.
வீர போட்டோ மட்டும் கொடு.
அவ்வளோ கையில் கொடுங்க.
போட்டோ மட்டும் கொடுங்க. போட்டோ மட்டும் நீங்கள் எடுத்தீங்க, அந்த போட்டோ மட்டும் கொடுங்க.
ம் ம் ம்.
பின்னாடி வா. அண்ணா ஒரே நிமிஷம். அங்க போதும், அங்க போதும். இப்படி கூட சாப்பிட இதெல்லாம் இந்த காலி வாங்கம்மா. அங்கேயே
இல்லை, நீங்கள் ஒரு பேக் எடுத்து கொடுங்க.
இந்த மாலை நேரத்தில் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். கோவையில் உங்களை எல்லாம் இத்தருணத்தில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இயற்கையினுடைய சீற்றங்கள் சென்னையிலே தணிந்து தென் மாவட்டங்களில் மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆட்சியாளர்கள் இந்த மக்களுக்கு, அந்த இயற்கையினுடைய சீற்றத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த நிவாரணங்கள் தர வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்பட வேண்டுமே தவிர அது விளம்பரத்திற்கான செயல்பாடாக இருக்கக்கூடாது என்பதில் நான் இந்த நேரத்திலே அவர்களுக்கு கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் சென்னையை பொறுத்தவரை அறிவித்தார்கள், அறிவித்து சிலருக்கு நிவாரண நிதிகள் கொடுத்தார்கள். ஆனால் பலருக்கு டோக்கன் கொடுத்து விட்டு வருமா வராதா என்கிற அந்த நியதியில் தான் இருக்குது. இன்றைக்கு எல்லா அட்டைதாரர்களுக்கும் கொடுப்பதாக சொன்னார்கள், அதுபோல கொடுக்கப்படவில்லை. அதிலேயும் கூட அரசியல் செய்கிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இதே நிலையை தென் மாவட்டங்களுக்கு தொடராமல் தென் மாவட்ட மக்களினுடைய தேவைகளுக்கு முழுமையாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வரலாறு காணாத ஒரு பாதிப்பை இன்றைக்கு தென் மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் 93 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைகள் இன்றைக்கு பொழிந்திருக்கிறது. மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே முதல்வர் சென்று பார்ப்பது என்று மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு முழுமையான உதவிகள் சென்றடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உதவிகள் செய்வதிலே தயவு செய்து விளம்பரம் தேடுவதற்கோ அல்லது அவர்களுடைய தேவைகளை முழுமையாக அரசு எந்திரம் கொடுக்காமல் இருப்பதுவோ இருந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். திருநெல்வேலி மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளான நேரத்தில் தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியினுடைய மாமன்றத்தினுடைய மேயர் அங்கே இல்லை. அவர் சென்னையிலேயும் அவர் சேலத்திலேயும் அந்த அமைச்சர்களுக்கு பின்னாலே சுற்றி கொண்டிருந்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு இவர்கள் மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக சேவை செய்கிறதிலே கவனம் செலுத்துகிறார்கள் என்பது இது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆகவே ஒழுங்காக மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவர்களுடைய கட்சிக்காரர் பொறுப்புகள் இருப்பவர்களை பார்க்க சொல்லி அவர்களுக்கு உத்தரவு தந்து அங்கிருக்கிற மக்களுக்கு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், அரசியல் செய்யாமல் முழுமையாக உதவிகள் செய்யுங்கள் என்று நான் அரசாங்கத்திற்கு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நீங்கள்
போட சொல்லிட்டாரு.
ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது காவிரி ஆகட்டும், இன்ன பிற பிரச்சனையாகட்டும், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி, காங்கிரஸ் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து கர்நாடக மக்களுடைய தேவைகளுக்கு செயல்படுகிறார்கள். இங்கே அப்படி அல்ல, இங்கே அரசியல் தான் செய்கிறார்கள். ஆகவே அவர் நிர்மலா சீதாராமன் அரசியல் செய்ததை கண்டிக்கிற விதமாகத்தான் இன்றைக்கு பிரதம அமைச்சரே இவர் செய்ததை பார்த்து வெட்கப்பட்டு உடனடியாக அவரையே அனுப்பி நீங்கள் பார்வையிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்கள் தொடர்ந்து அரசியல் தான் செய்வார்கள். அதாவது தொடர்ந்து மழை பெய்கிற சிரபுஞ்சியிலே கூட இந்த அளவுக்கு மழை பெய்யல. ஒரு நாளையில் 93 சென்டிமீட்டர் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வு. அதுவே அதையே அவர்களாலே இது ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க முடியவில்லை என்றால் என்ன அர்த்தம்? ஆகவே அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். அவர்களிடத்திலிருந்து இதை விட வேற ஒன்றையும் எதிர்பார்த்து விட முடியாது.
இது வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து துல்லியமாக ஒன்றும் சொல்லிவிட முடியாது. அவர்கள் வந்து ரெட் அலர்ட் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? ரெட் அலர்ட் கொடுத்தா வந்து இவர்கள், அதாவதுங்க நம்ம ரொம்ப வருத்தப்படுகிற விஷயம் என்னன்னா, எல்லா விஷயங்களிலும் அரசியலா, மக்களுடைய உயிரில் அரசியலா? நீங்கள் செய்ய வேண்டியதை யார் செய்யணுமோ அவர்கள் அதை செய்யாமல் இருந்து அதை அரசியல்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்த பிறகும் கூட அது ஒன்றும் தேசிய பேரிடராக இருக்க முடியாது என்று அவர்கள் அரசியல்படுத்துகிறார்கள். இரு சாரரும் மாறி மாறி அரசியல் செய்கிறார்களே தவிர அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அல்லது பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னால் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதையும் செய்வதில்லை. நான் உங்களுக்கு சொன்னேன், நீ கேட்ட கேள்விக்கு முதலில் அந்த மாவட்டத்தில் அந்த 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 திருநெல்வேலியினுடைய மாமன்ற மேயர் அவர் அங்கே இல்லை. அவர் எங்கே இருந்தாரு? சேலத்திலையும் சென்னையிலையும் அவருடைய பதவியை காத்துக் கொள்வதற்காக அவர் அங்கே அமைச்சர்களுக்கு பின்னால் அவர் ஓடிக்கொண்டிருந்தாரே தவிர மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் அங்கே ஓடி சென்று செய்யல. ஏன்னா அவருக்கும் அறிவுறுத்தலை. சேலத்துல பார்த்துட்டு நேரு சொல்லி சத்தம் போடுறாரு, அதுக்கு பிறகு ஓடுறாரு. இதுதான் அவருடைய நிலை. ஆனா மக்களுக்கான ஆட்சியாளர்களாக யாருமே இல்லை. அதான் வேதனையாக இருக்கிறது. வந்து நான் மெச்சுகிறேன், பாராட்டுகிறேன். அவர் பாராளுமன்றத்திற்கு கூட செல்லாமல் இங்கே சென்னையிலையும் கூட தான், அவர் சென்னையில் அவர் இல்லாத நேரத்திலையும் கூட அவர் வீட்டிலே தொடர்ந்து அவர்கள் உணவுகளை உண்டாக்கி அவர்களுக்கு மக்களுக்கு அங்கே அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதுதான் இங்கே தூத்துக்குடியிலையும் நடந்தது. கனிமொழி வந்து தொடர்ந்து மக்களோடு இருந்தார். அவர் வந்து அந்த பணிகளை செவ்வன செய்தார், பாராட்டுக்குரிய வகையிலே செயல்பட்டார். அதை நான் உண்மையிலேயே பாராட்டுகிறேன். காயல்பட்டினத்திலிருந்து எனக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த தகவலை கனிமொழி எம்பிக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டேன். வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் அதை எடுக்கவில்லை. ஆனால் ஒரு 5 மணித்துளிகளுக்கு பிறகு அவரே என்னுடைய தொலைபேசி அழைப்புக்கு வந்து நான் இங்கேதான் இருக்கிறேன், என்ன செய்யணும்னு கேட்டார். இப்படி காயல்பட்டினத்தில் உள்ள மக்கள் அவங்களுக்கு போட்டு வேணும், பால் வேணும்னு கேட்குறாங்க, அதை உடனடியாக அவங்களுக்கு செய்து கொடுங்கன்னு சொன்னேன். நான் உடனடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி செய்து கொடுத்தார். அதாவது கனிமொழியினுடைய செயல் பாராட்டுக்குரியது. உதயநிதியும் அவருக்கு அவரால் முடியும். ஏன்னா இப்ப ஒரு ஆக்டிங் முதலமைச்சராகவே அவர் தானே இருக்கிறாரு, அதனால அவரும் செய்கிறார். அதையெல்லாம் நம்ம வந்து பாராட்டத்தான் வேணும். அதாவது புளி புளி மாங்காய் புளித்ததோ என்னன்னு சொல்லிட்டுலாம் நம்ம பேச முடியாது சகட்டு மேனிக்கு. ஆனால் ஒரு அமைச்சரவையே செயல்படணுமே, அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரர் செயல்பட வேண்டுமே. இப்ப என்னன்னா, நான் கிடைத்த செய்தியை சொல்லுகிறேன். என்னிடத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருவர் சொல்லுகிறார், இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட இப்ப பாதிப்பாக இருக்கிறது. இந்த பாதிப்புகளிலே எப்படி சம்பாதிப்பது என்பதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப மக்கள் பாதிப்பை பற்றி அவர்கள் கவலை இல்லை. இந்த பாதிப்பை எப்படி எங்களுக்கு காசாக்குவது, இதுதான் இன்றைக்கு ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் மேல தொடர்ந்து.
வாலு அவர் வந்து அவருடைய பகுதிங்க, அவர் இவரை வச்சு படம் எடுத்தாரு என்பதற்காகவே அவரை வந்து மற்றவர்கள் பேசுவதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மக்களும் இறங்கி வேலை செய்யணும். ஒருத்தர் பிரபலமாயிட்டா அவர் என்னன்னா, அவர் உதயநிதியோடு போனனால அவர் ஒரு தங்க நம்ம நிதியமைச்சர் பின்னாடி இருக்காரு, இவர் முன்னாடி இருக்கிறாரு, அது வந்து விமர்சனத்துக்குள்ளானதே தவிர இதை பற்றி அவரும் கவலைப்படலை, மக்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா விஷயங்களிலும் அரசியல் செய்கிற அவர் அவல நிலை, கேவல நிலையை நாம் கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.